ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। निगमकल्पतरोर्गलितं फलं सुखमुखादमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसमालयं मुहुरहो रसिका भुवि भावुका। नष्टप्रायेष्वभद्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। Hãré Krsña Hãré Krsña Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Srimad Bhagavatam அத்தியாயம் 1, முதல் காண்டம், பதம் 10. பிராயேண அல்ப ஆயுஷக சப்யகலாவ் அஸ்மின் யுகே ஜனாக மந்தா சுமந்த மதயோ மந்த பாக்யாகி உபத்ருதாக. மொழிபெயர்ப்பு. ஓ கற்றறிந்தவரே, இரும்பு யுகமான இக்கலியுகத்தில் மக்கள் பெரும்பாலும் அற்ப ஆயுள் உள்ளவர்களாகவும் சண்டை பிரியர்களாகவும் மந்த புத்தி படைத்தவர்களாகவும் அதிர்ஷ்டமற்றவர்களாகவும் அனைத்திற்கும் மேலாக எப்பொழுதும் அமைதியற்றவர்களாகவும் உள்ளனர். பொருளுரை: பகவானின் பக்தர்கள் பொதுமக்களின் ஆன்மீக முன்னேற்றத்தை காண எப்பொழுதும் ஆவல் உள்ளவர்களாக உள்ளனர். இக்கலியுகத்தில் உள்ள மக்களுடைய நிலையை ஆராய்ந்து அறிந்த நைமிஷாரண்ய முனிவர்கள் மனிதன் குறுகிய காலம் மட்டுமே வாழ்வான் என்பதை அறிந்தனர். கலியுகத்தில் ஆயுள் குறைக்கப்படுவதற்கு உணவு பற்றாக்குறை என்ற காரணத்தை விட ஒழுங்கற்ற பழக்க வழக்கங்களே முக்கிய காரணம் ஆகும். முறையான பழக்க வழக்கங்களை அமைத்துக் கொள்வதாலும் எளிய உணவை உண்பதாலும் எந்த மனிதனும் தனது ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதிகமாக உண்பது, அதிகமான புலன் இன்பம், அதிகமாக பிறர் தயவை நம்பியிருத்தல் மற்றும் செயற்கையான வாழ்வு முறைகள் ஆகியவை மனிதனின் சக்தியை உறிஞ்சி விடுகின்றன. ஆகவே ஆயுட்காலம் குறைந்து விடுகிறது.
இந்த யுகத்தைச் சேர்ந்த மக்கள் பௌதீக விஷயத்தில் மட்டுமல்லாமல் ஆன்மீக தன்னுணர்வை பொறுத்த விஷயத்திலும் மந்தமானவர்களாக இருக்கின்றனர். மனித வாழ்வு குறிப்பாக தன்னுணர்வுக்கு என்றே உள்ளதாகும். அதாவது மனிதன் தான் யார் என்பதையும் இவ்வுலகம் என்னவென்பதையும் பரம சத்தியம் என்னவென்பதையும் அறிய முயல வேண்டும். மனித வாழ்வு என்பது பௌதீக வாழ்விலுள்ள கடினமான போராட்டங்களின் எல்லா துன்பங்களையும் ஜீவராசி முடித்துக் கொள்வதற்கும் அவனுடைய நித்திய வசிப்பிடமான பரம புருஷரிடம் திரும்பிச் செல்வதற்கும் உரிய ஒரு சாதனமாகும். ஆனால் தீமை பயக்கும் ஒரு கல்வி முறையினால் தன்னுணர்வுக்கான ஆசையே மனிதனுக்கு ஏற்படுவது இல்லை. இதை பற்றி அவர்கள் அறிய நேர்ந்தாலும் துரதிருஷ்டவசமாக தவறான வழிகாட்டிகளால் ஏமாற்றப்படுகின்றனர். இந்த யுகத்தில் மனிதன் பல்வேறு அரசியல் கொள்கைகளாலும் பிரிவுகளாலும் வஞ்சிக்கப்படுகிறான். மேலும் பல வகையான புலனின்ப பொழுதுபோக்குகளான திரைப்படம், விளையாட்டு, சூதாட்டம், கிளப், பௌதீக நூல் நிலையம், தீய உறவு, புகைப்பிடித்தல், மது அருந்துதல், பொய் உரைத்தல், சிறு திருட்டு மற்றும் பிதற்றல்கள் போன்றவைகளுக்கும் இரையாகியுள்ளான். அவர்களுடைய மனங்கள் எப்பொழுதும் சஞ்சலங்களுக்கு ஆளாகி இருப்பதுடன் பல்வேறு செயல்களின் காரணத்தால் கவலையால் நிரப்பப்பட்டதாகவும் உள்ளன. இந்த யுகத்தில் பல யோக்கியமற்ற மனிதர்கள் எந்த சாஸ்திரத்தையும் ஆதாரமாக கொள்ளாத தங்களுடைய சொந்த மத நம்பிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். மேலும் பல சந்தர்ப்பங்களில் புலனின்பத்திற்கு அடிமையானவர்கள் அத்தகைய இயக்கங்களால் கவரப்படுகின்றனர். இதன் விளைவாக மதத்தின் பெயரால் பல பாவங்கள் செய்யப்பட்டு வருவதால் பொதுமக்களுக்கு மன அமைதியோ அல்லது உடல் ஆரோக்கியமோ இல்லாமல் போய்விட்டது. மாணவ பிரம்மச்சாரி சமூகம் தற்போது பராமரிக்கப்படுவது இல்லை. குடும்பஸ்தர்களும் கிரகஸ்த ஆசிரமத்திற்கு உரிய விதிமுறைகளை பின்பற்றுவது இல்லை. இதனால் இத்தகைய கிரகஸ்த ஆசிரமத்திலிருந்து உருவாகும் பெயரளவேயான வானப்பிரஸ்தர்களும் சந்நியாசிகளும் உறுதியான பாதையிலிருந்து சுலபமாக வழி தவறி விடுகின்றனர். கலியுகத்தில் முழு சூழ்நிலையும் மத நம்பிக்கையற்ற நிலையினால் சுமை ஏற்பட்டுள்ளது. ஆன்மீக முக்கியத்துவத்தில் மனிதனுக்கு இருந்த ஆர்வம் குன்றிவிட்டது. பௌதிகமான புலனின்பமே தற்போதைய நாகரிகமாக உள்ளது. இந்த ஜட நாகரிகங்களை வளர்ப்பதற்காக மனிதன் உயர்வு தாழ்வு கொண்ட நாடுகளையும் சமுதாயங்களையும் உருவாக்கியுள்ளான். இதனால் வேறுபட்ட இப்பிரிவுகளிடையே போர் என்னும் முடிவற்ற சுமை உருவாகியுள்ளது. எனவே தற்போதைய மனித சமூகத்தின் மதிப்பு நிலை குலைந்து இருப்பதால் ஆன்மீக தரத்தை உயர்வது மிக சிரமமானதாகி இருக்கிறது.
நைமிஷாரண்ய முனிவர்கள் எல்லா வீழ்ந்த ஆத்மாக்களையும் விடுவிப்பதில் மிகவும் ஆர்வமாக உள்ளனர். மேலும் இங்கு இதற்கான பரிகாரத்தை ஸ்ரீல சூத கோஸ்வாமியிடமிருந்து அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். ஓம் அக்ஞானாதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. இப்ப இந்த ஸ்லோகத்துல வந்து இப்ப இந்த கலியுகத்தினுடைய அந்த நிலைமை பற்றி வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து விவரிக்கப்படுது இல்லையா? நம்மளுடைய அனுபவம் வந்து இதுல வந்து நம்ம பார்க்கலாம் இல்லையா? இந்த கலியுகத்துல மக்கள் வந்து எல்லாருமே ரொம்ப அற்ப ஆயுள், அப்புறம் சண்டை பிரியர்கள், மந்த புத்தி படைத்தவர்கள், அதிர்ஷ்டமற்றவர்கள், அனைத்திற்கும் மேலாக எப்பொழுதும் அமைதியற்றவர்கள். இந்த சூழ்நிலை தான் நம்ம எல்லா இடத்துலயும் வந்து பார்க்க முடியுது. இது வந்து எப்படின்னா இங்க வந்து கலியுகம் இங்க தொடக்கிறதுக்கு ஆரம்ப நிலையிலேயே தொடங்குறதுக்கு முன்னாடியே முனிவர்கள் வந்து இனி வர கலியுகத்தினுடைய அந்த ஒரு நிலைமை வந்து அவங்களால வந்து புரிந்து கொள்ள முடியுது. இப்ப அதனால இனி வரப்போற வந்து கலியுகத்தின் அந்த மக்களுக்காக வந்து அவங்களுடைய நன்மையை வந்து விளைவிக்க வேண்டும் இல்ல, அந்த நன்மை வந்து செய்ய வேண்டும், அது முன்னாடியே அந்த ஏற்பாடு வந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆயுள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. இப்ப அதனால அவங்களால இந்த எல்லா சாஸ்திரங்களையும் வந்து படித்து புரிந்து கொள்ள முடியாத ஒரு தருணமாக இருக்கு. ஏன்னா இந்த வேத சாஸ்திரங்கள் தான் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இன்னொரு இடத்துலயும் வந்து ஒரு அத்தியாயத்துல வந்து விவரிக்கப்படுது. ஏன்னா இந்த வேத சாஸ்திரங்கள் தான் வந்து என்ன ஆகுதாமா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு வந்து அதுல வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இதை வந்து நம்ம புரிந்து கொள்ளும் போது இந்த வேதங்கள் அதனுடைய நோக்கம் நம்ம புரிந்து கொள்ளும் போது இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நாம் வெளிவர முடியும் இல்லையா? அப்ப இதுதான் நம்மளுடைய துன்பத்திற்கு காரணமாக இருக்கு இல்லையா? அப்ப அதை வந்து நம்ம வேதங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த கலியுகத்தில் இந்த வேதங்கள் எல்லாமே படிக்கின்ற அளவுக்கு எல்லாருக்குமே வந்து அதற்குரிய போதுமான நேரமும் இல்லை இல்லையா? அதுக்கப்புறம் இங்க சொல்லியிருக்கிற மாதிரி மந்த புத்தி படைத்தவர்களாக இருக்கிறார்கள், எல்லாரையும் புரிந்து கொள்ளவும் முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே படிக்கின்ற அளவிற்கும் நேரம் வந்து இங்க இல்லை. இப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இப்ப அவங்களுக்கு இது எல்லாமே வந்து எப்படி வந்து தெரிந்து கொள்ள முடியும்? அப்ப வந்து அந்த ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு. அப்ப அதனால வந்து என்ன பண்றாங்கன்னா இப்ப வந்து நான் இப்ப வந்து ரொம்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறனால சூத்த கோஸ்வாமி கிட்ட வந்து நைமிஷாரண்ய வனத்தில் இல்லையா, இது வந்து எப்படி சொல்லப்படுதுன்னா இந்த நைமிஷாரண்ய வனம் வந்து இந்த உலகத்திலே வந்து ஒரு மைய பகுதியாக வந்து அங்க சொல்லப்படுதாமா. அதனால அந்த இடத்துல இருந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து பேசுனாங்க அப்படின்னாக்கா அது வந்து எப்படின்னா எல்லா உலகம் ஃபுல்லாவே பரவும், அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் அது அங்கே வந்து சொல்லப்பட்டதாக வந்து கூறப்படுது இது. இப்ப அந்த மாதிரி அதனால அந்த இடத்துல வந்து நைமிஷாரண்ய வனத்தில் இல்லையா முனிவர்களுடைய தலைமையில் வந்து கேட்கறாங்க, சூத கோஸ்வாமி கிட்ட வந்து அந்த கேள்விகள் வந்து கேட்கறாங்க இல்லையா. முனிவர்கள் 6 கேள்விகள் கேட்கறாங்க. அப்ப அந்த 6 கேள்விக்கு பதில் தான் வந்து இதுல வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து சொல்லப்படுது பதிலாக. இப்ப அதுல வந்து இதுல சொல்லும் போதும் அப்ப வந்து ரொம்ப ஆயுட்காலம் கம்மியாக இருக்கு. அப்ப இந்த வேதங்களை எல்லாமே எல்லாராலையும் படித்து புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப கடினமாகவும் இருக்கு. எப்படி அவங்களால வந்து புரிந்து கொள்ள முடியும் இல்லையாப்ப? அதனால நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, ஏன்னா இந்த வேதங்கள் எல்லாமே வந்து எப்படி இந்த ஆத்மாவுக்கு நன்மை பயப்பதாக இருக்கு இது. ஏன்னா இந்த கலியுகத்திலே வந்து எல்லாருமே வந்து எப்படி வந்து சொல்லப்படுது எல்லா இடத்துலயும், நான் இந்த உடல் அந்த ஒரு நோக்கத்தில் தான் எல்லாமே வந்து செயல்பட்டு வருது. அதுவும் சரியான விதத்தில் செயல்படுகிறோமா அப்படின்னாலும் அதுவும் வந்து சரியான விதத்தில் செயல்படுவதும் இல்லை இல்லையா? பௌதிகமும் சரியான விதத்திலும் இல்லை, அதனால ஆன்மீகமும் சரியான விதத்திலும் இல்லை. அதனால வந்து அந்த ஆன்மீகம் அந்த அது என்னன்னு யோசிக்கிற அளவுக்கு கூட டைம் இல்லாத சூழ்நிலை வந்து இங்க வந்து உருவாக்கி இருக்கு இந்த கலியுகத்தில். அப்ப வந்து அதனால வந்து இந்த வேதங்களுடைய இது வந்து சாரமாக ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ள மாதிரி சாரமாக என்ன இருக்கும் அது மட்டுமே வந்து நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முனிவர்கள் வந்து சில சூத்த கோஸ்வாமி கிட்ட வந்து அந்த கேள்விகள் வந்து கேட்கறாங்க முனிவர்கள். அப்ப வந்து அதுல சொல்லும் போதும் பின்னாடி வந்து நம்ம படிப்போம் இல்லையா? ரொம்ப முக்கியமான அந்த ஸ்லோகம், சவை பும்சாம் பரோதர்மோ ஏதோ பக்தி அதோக்ஷஜே அகைதுக்கி அப்பிரதிஹதா ஏ ஆத்மா சுப்ரசீததி இல்லையா? நம்ம வந்து நிறைய தடவை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சவை பும்சாம் பரோதர்மம் இல்லையா, எல்லாத்துக்கும் உயர்ந்த தர்மமாக இருக்கின்ற அந்த பரோதர்மம். சவை பும்சாம் பரோதர்மம் ஏதோ பக்தி அதோக்ஷஜே, அதோக்ஷஜராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நாம் பக்தி தொண்டு சேவை செய்யும் போது மட்டும்தான் அதை எப்படி செய்யணும், அகைத்துக்கி அப்பிரதிகதா, அந்த மாதிரி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் சேவை செய்யும் போது ஏயாத்மா சுப்ரசிததி, அப்போதுதான் ஆத்மா பூரண திருப்தியை அடையும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அவங்க சொல்றாங்க. அப்ப இதுதான் பக்தி தொண்டு சேவை தான் வந்து மிக மிக உயர்ந்தது, ரொம்ப எளிமையானது இந்த கலியுகத்தில் செய்வதற்கு இல்லையா? அப்ப வந்து பகவான் என்கிற 9வது அத்தியாயத்திலையும் பகவத்கீதையிலையும் வந்து சொல்லுவாங்க மிக மிக ரகசியமான அறிவு இல்லையா? எப்படி சுசூகம் கருத்தும் அவ்வியம், இது எப்படி ரொம்ப ரொம்ப ரகசியமானது. ராஜவித்யா ராஜகுக்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷா வகமம் தர்மியம் சுசூகம் கர்த்தும் அவ்வியம். இது ஆரம்பத்துல பண்றதுக்கும் ரொம்ப எளிமையானது இல்லையா? ரொம்ப எளிமையானதும் கூட அது ஆரம்ப நிலையிலே நமக்கு வந்து சுசூகம் ரொம்ப ஆனந்தம் வந்து தரக்கூடியதாக இருக்கு அந்த பக்தி தொண்டு. ஆனா இந்த கலியுகத்தில் வந்து இது வந்து சரியான விதத்தில் புரிந்து கொள்ள முடிவது இல்லை. இப்ப அதனால நீங்க அதை வந்து சாரமாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுங்க. முடிவான நன்மை வந்து சுலபமாக எல்லாராலையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாராலையும் வேதங்கள் வந்து படிக்கவும் முடியாது. அப்படி படிச்சாலும் புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னாலும் அதுவும் இல்லை இல்லையா? அப்ப அதனால சாரமாக மட்டும் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறாங்க. ஏன்னா இந்த கலியுக சூழ்நிலையை பார்த்து இப்ப அப்ப இங்க பார்க்கும்போது எப்படின்னா ஆயுள் வந்து எதனால குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லி பிரபுபாதர் வந்து இங்க விளக்குறாங்க. ஏன்னா வந்து முதல்ல வந்து அரசர்கள் எல்லாருமே வந்து எப்படின்னா எப்படி சொல்லுவாங்க, ராஜ ரிஷிகள் தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அவங்க வந்து ஒரு முனிவர்கள், ரிஷிகள், அந்த ஒரு நிலையில் தான் அவங்க வந்து வாழ்ந்தாங்க. ஒரு அரசர்னா எப்படி இருக்க வேண்டும், இப்ப அதை எல்லாமே கரெக்டா அவங்க இந்த வேதங்கள்ல இருந்து படிச்சு அதன்படிதான் அவங்களுடைய சட்டப்படிதான் கரெக்டாக வந்து சரியாக வந்து அவங்களுடைய அரசருடைய நிர்வாகம் வந்து கரெக்டா வந்து பண்ணாங்க. இப்ப அந்த மாதிரி அவங்க சரியாக செய்யும் போது ஒவ்வொரு நாட்டு மக்களும் சரியாக வர்ணாசிரம தர்ம முறையை பின்பற்றுகிறார்களா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த வர்ணாசிரம தர்ம முறை பின்பற்றுவது வந்து பகவானை திருப்திப்படுத்துவது இல்லையா? வர்ணாசிரம சாரவதா புருஷேன பரபுமான் விஷ்ணுர் ஆராத்தியதை இல்லையா? விஷ்ணுவுக்கு வந்து திருப்திப்படுத்துவதற்காக இந்த வர்ணாசிரம தர்ம முறை. இப்ப இதன் மூலமாக வந்து பகவானை வந்து நம்ம அடைய முடியும், பகவானுடைய பக்தி சேவையை. இப்ப அதனால வந்து அது எல்லாருமே வந்து பின்பற்றுகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பது ஒவ்வொரு அரசருடைய கடமையாக இருந்தது. இப்ப அந்த மாதிரி அரசருடைய ஆட்சி சரியான இது இருந்ததுனால இயற்கை பருவ காலத்துல சரியான பருவ காலத்தில் சரியான அந்த ஒரு நிலை வந்து இருக்கும். அந்த 6 பருவ காலங்களும் சரியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பூமி வந்து எப்படின்னா ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்ததுனால தேவைக்கு அதிகமாகவே வந்து உற்பத்தி செய்தது. இப்ப அதனால யாருக்கும் உணவு பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. அதனால தேவைக்கு அதிகமாகவே வந்து பூமி உற்பத்தி செய்ததுனால அவங்களுக்கு வந்து எப்பவுமே ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க இல்லையா? ரொம்ப அதிகமாக நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாக்கா நமக்கு அவங்க அவ்வளவுக்கா வந்து அவங்க வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அதனால நிறைய நேரம் வந்து அவங்களுக்கு வந்து மிச்சம் இருக்கும். இப்ப அந்த ஒரு நேரத்தில் வந்து இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மிச்சம் இருக்கிற நேரத்தை எல்லாம் ஆன்மீகத்துக்காக வந்து அவங்க செலவிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குன்னா உணவு பற்றாக்குறை இல்லையா? இப்ப அதனால சரியான உணவு இல்லாததுனால என்ன ஆகுது, அவங்களுடைய ஆரோக்கியமும் குறையுது, ஆயுளும் குறையுது. ஆனா அந்த ஒரு காரணம் மட்டும் இங்க வந்து கிடையாது ஆயுள் குறையிறதுக்கு. ஆனா என்ன காரணம், ஒழுங்கற்ற பழக்க வழக்கம் தான் ஆயுள் குறைவதற்கும் முக்கிய காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க பிரபுபாதர் வந்து விளக்குறாங்க இல்லையா? இப்ப நம்ம வந்து நேர்லயே வந்து பார்க்க முடியும் இல்லையா? எல்லா இடத்துலயும் வந்து அந்த தவறான இந்த கட்டுப்பாட்டு விதிமுறைகள் இல்லையா, 4 கட்டுப்பாட்டு விதிமுறைகள் வந்து நம்ம இங்க வந்து இஸ்கான்ல வந்து நாம வந்து ஃபாலோ பண்றோம், பின்பற்றுகிறோம். ஆனா இங்க வந்து பார்த்தோம்னா வெளியே இல்லையா எல்லாருமே அது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நாகரிகமாக வந்து இருக்கு. அது எல்லாமே வந்து பின்பற்றலையா அப்படின்னாக்கா ஒரு மாதிரியா பாக்குறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை கலியுகத்தில் வந்து உருவாகி இருக்கு இல்லையா? இந்த கலியின் ஆதிக்கம் இது வந்து எப்படி வந்து உள்ள வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும் போதும் நம்ம இந்த கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணோமா கலி புருஷனுடைய ஆதிக்கம் எப்படி உள்ள வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வேற கிளாஸ்ல சொன்னேன்னா இங்க தெரியல. கரெக்ட் பார்த்தோம் இல்லையா மாதாஜி? ஓகே ஓகே, அதான் எந்த கிளாஸ்லயும் கரெக்டா தெரியல. ஓகே, அப்ப அந்த மாதிரிதான் கலிபுருஷன் வந்து உள்ள வருது இல்லையா? அப்ப வந்து கலிபுருஷன் உள்ள வரும்போது என்ன ஆகுது, பின்னாடி இது எல்லாமே வரும் இல்லையா? கலகம், சண்டை இல்லையா? அப்ப அவங்களுடைய களி எங்க இருக்கோ இது எல்லாமே அங்க இருக்கும். ஆனா யார் ஒருவர் இந்த நான்கு அன்னைக்கு பார்த்த மாதிரி தர்மத்தின் நான்கு தூண்களாகிய இல்லையா, தவம், கருணை, உண்மை, தூய்மை. இப்ப இது வந்து நமக்கு இருக்கும் போது அங்க கலியின் ஆதிக்கம் இல்லை. கலியுகத்துல அவங்க இருக்கும் போதே அவங்களுக்கு சத்தியயுகம் உதயமாகுமாமா. இப்ப பாருங்க, இப்ப அந்த அளவுக்கு வந்து பிரபுபாதர் நமக்கு எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. எப்படி வந்து நம்ம இங்க பௌதிக உலகத்தில் இருக்கும் போது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு இல்லையா, ஹரிநாமம் ரொம்ப ரொம்ப இது ரொம்ப அழகா வந்து விவரிக்கப்பட்டிருந்தது ஹரிநாம சிந்தாமணியில. ஹரிநாமத்தை பத்தி எப்படி சொல்றாங்கன்னா, சில ஹரிதாஸ் தாக்கூர் அவங்க மூலமாக பகவான் வந்து விவரிக்கின்றார். அது அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக பகவானிடம் வந்து அந்த இதை வந்து சொல்றாங்க ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர். இப்ப அதுல வந்து ஒரு விளக்கம் வந்து இருந்தது, அழகா இருந்தது. என்னன்னா, இப்ப வந்து பகவான் வந்து எப்படின்னா சூரியனை போன்றவர் இல்லையா, பகவான் வந்து சூரியனை போன்றவர், மாயை வந்து இருளை போன்றது. இப்ப வந்து சூரியன் எங்க இருக்கோ அங்க இருளுக்கு இடமே கிடையாது. பகவானும் பகவானுடைய நாமமும் ரெண்டுமே ஒன்றுதான். ஆனால் இப்ப சூரியன் வந்து இருக்குன்னா அங்க வந்து இருளே இல்லை. ஆனா இருந்தாலும் என்ன ஆகுது, சூரியன் எப்பவுமே இருக்கு, சூரியனை யாராலும் மறைக்க முடியாது. ஆனா இருந்தாலும் சில நேரம் என்ன ஆகும்னா அந்த மேக மூட்டங்கள் இல்லையா, மேகம் வந்து சில நேரம் அதை மறைக்கும் போது என்ன ஆகுது, சூரியன் வந்து அதை மறைக்குது, இல்லாத மாதிரி நமக்கு தோணுது. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது, சில நேரம் அந்த பனி வரும்போது சூரியனை வந்து மறைக்குது. அந்த மாதிரியாமா நம்முடைய அனர்த்தங்களும் அறியாமையும் வந்து மறைக்குதாமா. இப்ப அதை வந்து நம்ம விலக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து எப்படி அது இது மேக கூட்டம் அது வந்து விலகி போன பிறகும் அந்த பனிமூட்டம் விலகி போயிடுச்சுன்னா சூரியன் எப்படி தெளிவாக தெரியுதோ, இப்போ அதே மாதிரிதான் நம்முடைய அனர்த்தங்களும் அறியாமையும் விலகிருச்சு அப்படின்னாக்கா பகவானை இல்லையா, பகவானும் பகவானுடைய நாமமும் ஒன்று. அந்த நாமத்தினுடைய அந்த உன்னத தன்மையை வந்து தெரிந்து கொள்ள முடியும். அது நாம பாசா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப அதை வந்து நாம் விளக்கினோம் அப்படின்னாக்கா அந்த சுத்த நாமத்தை வந்து நம்மளால வந்து அடைய முடியுமாமா. அந்த சுத்த நாமத்தின் மூலமாக நாம் கிருஷ்ண பிரேமையை வந்து அடைய முடியும். ரொம்ப அழகா வந்து அதுல வந்து விளக்கப்படுது. பின்னாடி வந்து வரும், அது வரும்போது இப்ப நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்ப அந்த மாதிரி வந்து நமக்கு எப்பவுமே பகவானுடைய நாமம் இல்லையா, ஏன்னா பகவான் எங்க இருக்காங்களோ அங்க கலியின் ஆதிக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது இப்ப இந்த நான்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகள் பகவானுடைய நாமம் இருந்தாலும் அதை நம்ம வந்து தொடர்ந்து வந்து நாம செய்யும் போது நாம வந்து இங்க சொல்லியிருக்கிற மாதிரி இதுல இருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஆனா மெயினா வந்து என்னன்னா நாம வந்து மனித வாழ் என்ன எப்படி சொல்லப்படுதுன்னா இதுல ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து ரொம்ப அழகா வந்து இது டீட்டெயிலா வந்து விவரிக்கப்படுது. ஏன்னா வந்து 84 லட்சம் வகையான உயிரினங்கள் வந்து இருக்காங்க. இப்ப அதுல பார்த்தோம்னா 4 லட்சம் வகை தான் வந்து மனிதர்கள், மனித உயிரினம் இல்லையா. அதுல 4 லட்சம் வகை, அது ஒவ்வொரு வகையில வந்து இருக்காங்க. இப்ப அதுலயும் பார்க்கும் போதும் நாகரிகம் அடைந்தவர்கள், நாகரிகம் அடையாதவர்கள் அந்த மாதிரியும் வந்து இருக்காங்க இல்லையா. இப்ப அந்த நாகரிகம் அடைந்தவர்களையும் பல வகைகள் வந்து இருக்காங்க. ஏன்னா மெயினா வந்து மனித வாழ்வு இல்லையா? மனித வாழ்வு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா தபோதிவ்யம் புத்திரக்கா ஏன சத்துவம் சுத்தியே எஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் தோ அனந்தம். சில ரிஷபதேவர் வந்து தங்களுடைய 100 மகன்களுக்கு உபதேசிக்கையில் வந்து இது வந்து சொல்றாங்க. நான் வந்து 100 மகன்களுக்கு வந்து அவங்க உபதேசம் கொடுத்துட்டு அவங்க வந்து அவங்களுடைய பக்தி வாழ்க்கை, சன்னியாச வாழ்க்கை அதை வந்து அவங்க துறந்துட்டு போகும்போதும் அவங்களுடைய மகன்களுக்கு உபதேசிக்கும் போதும் அந்த அத்தியாயத்துல பார்த்தோம்னா ஃபுல்லா வந்து முழுமையாக பக்தி தொண்டை பற்றி தான் வந்து விளக்குறாங்க. அதுல சொல்லும் போது சொல்றாங்க, தபோதிவ்யம் தவ வாழ்க்கைக்காகத்தான் மனித வாழ்வு இருக்கு. மனித வாழ்வு ஒரே நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம பகவானே அந்த ஒரு இதுலதான் வந்து புரிந்து கொள்ள முடியும். அதில் நாம் பகவானை புரிந்து கொண்டு பகவானுக்கான பக்தி தொண்டு சேவை செய்து நாம் பகவானை அடைவதற்காக இங்கதான் சொல்லப்பட்டிருக்கு. மனித வாழ்வு குறிப்பாக தன்னுணர்வுக்கு என்றே உள்ளதாகும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? தபோதிவ்யம் புத்திரக்கா ஏன சத்துவம் சுக்கே எஸ்மா பிரம்ம சௌக்கியம் து அனந்தம். அப்பதான் வந்து பிரம்ம சௌக்கியம், அப்பதான் ஆனந்தத்தை வந்து அடைய முடியும். அதுவும் வந்து பக்தி தொண்டுதான் தூய்மைப்படுத்துவதற்கான அந்த வழிமுறை இது இல்லையா? அப்ப அது வந்து மனிதன் தான் வந்து யார் என்பதை, மனிதன் தான் யார் என்பதையும் இவ்வுலகம் என்ன என்பதையும் பரம சத்தியம் என்னவென்பதையும் அறிய முயல வேண்டும் இல்லையா? நாம யாரு? கிருஷ்ணர் தான். நான் யார்? உடல் அல்ல ஆத்மா இல்லையா? கடவுள் யார்? பகவான் கிருஷ்ணர் இல்லையா? நம்ம வந்து பார்த்திருக்கோம் இது எல்லாமே. அதுக்கப்புறம் பகவானுக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த உறவு, அதுக்கப்புறம் இந்த பௌதிக இயற்கை, இந்த பிரகிருதி, இந்த ஜட இயற்கை எப்படி செயல்படுகின்றது இல்லையா? இது வந்து மாயையுடைய கட்டுப்பாட்டில் வந்து இருக்கு. முக்குணங்களின் கீழ் செயல்படுது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இல்லையாப்பா? இதன் மூலமாக வந்து நாம் செயல்கள் செய்கின்றோம். அந்த செயல்களின் மூலமாக இன்ப துன்பத்தை வந்து அனுபவிக்கின்றோம். அதுக்கப்புறம் மூன்று வகையான துன்பங்கள் இங்க இருக்கு. ஆதி தெய்வீக, ஆதி ஆத்மீக, ஆதி பௌதிக அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான துன்பங்கள். இப்ப இதன் மூலமாக நம்ம செயல்கள் செய்யும் போது என்ன ஆகுது? இன்பம் துன்பம் இருமைகளால் வந்து நாம் பாதிக்கப்படுகின்றோம். அதன் மூலமாக நம்ம தொடர்ந்து செயல்கள் செய்யும் போது பிறப்பு இறப்பு சுழற்சியில் வந்து நாம் சிக்கிக் கொள்கின்றோம் இல்லையா? அப்ப இதையே வந்து பார்க்கும் போதும் எப்படின்னா நம்ம வந்து பகவானுக்கான இங்க சொல்லியிருக்கிற மாதிரி இந்த வர்ணாசிரம தர்ம முறை, இப்ப நம்முடைய தர்மம் என்ன அப்படின்னு சொல்லி சரியாக வந்து நம்ம பின்பற்றும் போது என்ன ஆகுது? அதன்படி வர்ணாசிரம தர்ம முறை சரியாக பின்பற்றும் போது நாம் அங்க செயல்கள் செய்யும் போதும் அதிகமாக விளைவில் வந்து நாம் மாட்டிக்கொள்ள மாட்டோம். அதுதான் நமக்கு நடக்குது. இப்ப அந்த மாதிரி ஆனா இப்ப வந்து அந்த மாதிரி கலியுகத்தில் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா இருக்கு இல்ல அந்த மாதிரி சொல்லலாம். அதனால பிரபுபாதர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த கலியுகத்தில் இது கொண்டு வர்றதுக்காக முயற்சி செய்தார்களாமா, ஆனா முடியல. ஆனா தெய்வ வர்ணாசிரம தர்மம் வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க ஸ்ரீல பிரபுபாதர் இல்லையா? பகவானை சார்ந்த வாழ்க்கை, நம்ம வந்து செய்யற செயல்களே அப்படியே நம்ம பகவானோட கனெக்ட் பண்ணி பண்ற மாதிரி இல்லையா? பகவானோட தொடர்பு பண்ணி அது பண்ணும்போது என்ன ஆகுது? அங்க வந்து நாம் ரொம்ப அதிகமாக சிக்க மாட்டோம் இல்லையா? பக்தி தொண்டு சேவையாக வந்து அது வந்து மாறுது. எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணமாக செய்கின்றோம். அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகுது? நமக்கு விளைவுகளில் வந்து நாம் சிக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு அதை வந்து நமக்கு பிரபுபாதர் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க இது.
அதுக்கப்புறம் இப்ப இந்த அது எதுக்காக மனித வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அப்படி வந்து பிரபுபாதர் வந்து விளக்குறாங்க. என்னன்னா மனித வாழ்வு என்பது பௌதிக வாழ்வில் உள்ள கடினமான போராட்டங்களின் எல்லா துன்பங்களையும் ஜீவராசி முடித்துக் கொள்வதற்கும் அவனுடைய நித்திய வசிப்பிடமாகிய பரமபுருஷரிடம் திரும்பி செல்வதற்கும் உரிய ஒரு சாதனமாகும். இதுதான். ஏன்னா வந்து நம்ம வந்து இங்க எத்தனையோ வந்து செயல்கள் வந்து செய்யறோம் இல்லையா? இது எல்லாமே நம்ம செஞ்சு கடைசியில பக்தி தொண்டு சேவைக்கு நம்ம வரல அப்படின்னாக்கா எல்லாமே நம்ம கடந்து வந்த பாதை எல்லாமே வேஸ்ட் ஆகும். இப்படிதான் ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து சொல்லப்படுது இல்லையா? ஒரு நாள் வந்து நாரத முனிவர் வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப கடுமையான தவம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்கள பார்த்து நாரத முனிவர் வந்து சொல்றாங்க, நீ வந்து ரொம்ப கடுமையான தவம் பண்ணியும் பகவானை நீ அடையல அப்படின்னாக்கா தவம் பண்ணி எல்லாமே வேஸ்ட். இதே வந்து நீ பகவானை அடைஞ்சிட்டே அப்படின்னாக்கா நீ வந்து இந்த கடுமையான தவம் பண்ணியும் வேஸ்ட் இல்லையா? ரெண்டுமே ஒண்ணுதான் இல்லையா? ஏன்னா நான் வந்து எல்லாமே நம்ம பண்ற ஒரே நோக்கம் என்னன்னா நம்ம பகவானே அடைய வேண்டும், அந்த ஒரு நோக்கம் தான் இல்லையா? அப்ப இந்த இதுல வந்து பார்க்கும்போது ஸ்ரீமத் பாகவதம் வந்து இப்ப அதை தான் வந்து நமக்கு வந்து கொண்டு போகுது, பகவானிடம் வந்து நமக்கு வந்து கொண்டு செல்வது. அதுதான் அந்த சர்க்க விசர்க்க அப்படின்னு சொல்லி வந்து தொடங்கும் அந்த ஒரு இதுல. இப்ப அதுல பார்க்கும் போதும் இப்ப இறுதி அடைக்கலம் பகவான் பிரேமை அந்த 10வதாக இருக்கின்ற அந்த ஒரு இலக்கை அடைவதற்காகத்தான் இந்த ஸ்ரீமத் பாகவதம் ஒவ்வொரு காண்டமும் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு இலக்கை நோக்கி வந்து கொண்டு போகுது. கடைசியில 10வது காண்டம் பகவானை வந்து சென்றடைவது. யார் ஒருவர் வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து எடுத்துக்கொள்கிறார்களோ கண்டிப்பாக அந்த கிருஷ்ண பிரேமையை அந்த இறுதி இலக்கை வந்து அடைவது நிச்சயம். அந்த மாதிரிதான் வந்து ஸ்ரீ வியாசதேவர் வந்து நமக்கு இதுல வந்து கொடுத்திருக்காங்க இல்லையா? வேதாந்த சூத்திரத்தின் சாரம் தான் வந்து ஸ்ரீமத் பாகவதம். அன்னைக்கு நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், வேதாந்த சூத்திரத்துல வந்து எதை பற்றி விளக்குது அப்படின்னு சொல்லும் போதும் இல்லையா, முதல் 2 அத்தியாயங்கள் வந்து பகவானுக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த சம்பந்த ஞானம் அதை பற்றி வந்து விளக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு காண்டம் வந்து இன்னொரு அத்தியாயம் வந்து பகவானுக்கும் செய்கின்ற பக்தி தொண்டு சேவையை பற்றி வந்து விளக்குது. இப்ப இன்னொரு அத்தியாயம் வந்து பார்க்கும்போது பகவானுக்கான அந்த கிருஷ்ண பிரேமையை அடைவது அதை பற்றி வந்து விளக்கப்படுது. இப்ப அதை வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியாததுனால அதுக்குரிய சாரமாகத்தான் வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லி இது. அதுக்கப்புறம் இல்லையா இப்ப இந்த இது மாயா சக்தி எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? ஆரம்ப நிலை அறிமுகத்திலேயே வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? சில வியாசதேவர் வந்து நாரத முனிவருடைய கருணையால் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து சமாதி நிலையில் வந்து போய் பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த சமாதி நிலையிலிருந்து முதிர்ந்த பருவத்திலிருந்து பாக்குறாங்க. அந்த ஒரு நிலையிலிருந்து பார்க்கும்போது சில வியாசதேவர் வந்து பகவான் இருக்காங்க, அவங்களுடைய பக்கத்துல வந்து ஸ்ரீமதி ராதாராணி இருக்காங்க, பகவானுக்கு பின்னாடி மாயாசக்தி இருக்கிறத பாக்குறாங்க. அந்த மாயாசக்தி வந்து எல்லா ஜீவராசிகளையும் வந்து எப்படி தன் இந்த முக்குணங்களின் மூலமாக கட்டுப்படுத்துகிறார். நான் தான் இந்த உடல், இந்த உடல் சார்ந்தது எல்லாமே, இங்கேதான் ஆனந்தம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிலையிலிருந்து எல்லாருமே வந்து மோகிச்சு போயிருக்காங்களாமா. அந்த ஒரு நிலையை வந்து பார்த்து ஸ்ரீ வியாசதேவர் வந்து ரொம்ப வருத்தத்துல வந்து அப்ப அந்த முதிர்ந்த பருவத்தில் தான் வந்து ஏற்றப்பட்டதுதான் வந்து ஸ்ரீமத் பாகவதம் இது இல்லையா. அன்னைக்கே வந்து பார்த்தோம். இந்த தர்மத்தின் 4 தூள்கள்ல பார்க்கும்போது ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு கால்கள் வந்து இல்லாம போயிருச்சு. இப்ப இதுல இப்ப வந்து ஒரே ஒரு கால் வந்து இருக்கு, அது வந்து உண்மை மட்டும்தான். அந்த உண்மைதான் வந்து ஸ்ரீமத் பாகவதம். இப்ப வந்து இந்த யார் ஒருவர் வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து எடுத்துக்கொள்கிறார்களோ கண்டிப்பாக இந்த கலியுகத்தின் தாக்கத்திலிருந்து, இதனுடைய துன்பத்திலிருந்து, பௌதிக உலகமாகி இந்த துன்பத்திலிருந்து கண்டிப்பாக வெளிவருவது நிச்சயம். இந்த அறியாமை என்னும் இருளில் வந்து நாம இருந்து இருக்கோம். அந்த வெளிச்சத்துக்கு வந்து வர முடியும் இந்த ஸ்ரீமத் பாகவதத்தின் மூலமாக அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து நிறைய பேர் இதுல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, நிறைய பேர் வந்து மத நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விதத்துல வந்து போய் அவங்க சேர்ந்துக்கிறாங்க. அது வந்து உண்மையான மதம் வந்து கிடையாது இல்லையா. மதம்னா என்ன? பகவான் ஸ்ரீ பிரபுபாதர் வந்து சொல்றாங்க, மதம்னா என்ன? பகவானிடம் அன்பை வந்து செலுத்துவது, கற்றுக் கொடுப்பது, அதுதான் உண்மையான மதம், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஆனா இங்க மதத்தின் பேரில் என்ன பண்றாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாமே உண்மையான மதம் கிடையாது. அப்புறம் வந்து அறியாமை இருக்கிற அந்த நபர்கள், அந்த மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா அங்க போய் வந்து சேர்ந்துக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அமைதி கிடைக்குதா அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து கிடைக்கல. அதுதான் ஏன்னா ஆரம்பத்திலே இங்க சொல்லிட்டு மாதிரி இங்க பிரம்மச்சரிய விரதம் இல்லையா, பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசி, இந்த 4 ஆசிரமங்கள், பிரம்மச்சரிய கடுமையான அந்த விதிமுறை அது வந்து பின்பற்றும் போது இப்ப அவங்க வந்து பிரம்மச்சரியத்தை வேணும்னா தொடரலாம், இல்லை என்றால் 25 வருடம் இல்லையா, 25ஆக வந்து பிரிச்சிருக்காங்க. 25 வருடம் பிரம்மச்சாரி, அதுக்கப்புறம் கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசி அப்படின்னு சொல்லி அந்த 25 வருடங்கள் வந்து பிரம்மச்சரிய விரதம் அவங்க வந்து பின்பற்றி வந்து அவங்க தொடரணும்னா தொடரலாம், இல்லைன்னா அவங்க கிரகஸ்த வாழ்க்கை போகணும்னா போகலாம். அந்த மாதிரி வந்து இருந்தது அமைப்பு வந்து அழகாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க 50 வருடம் கழிச்சு வானப்பிரஸ்தம், அதுக்கப்புறம் சன்னியாசம். இந்த ஒரு சூழ்நிலை தான் வந்து இருந்தது. ஆனா வந்து என்னாச்சு, இப்ப எல்லாமே வந்து மாறிடுச்சு. சரியான பிரம்மச்சரியம் கடைபிடிக்காததுனால இந்த குடும்பஸ்தர்கள் கூட வந்து அந்த கிரகஸ்த ஆசிரமம் வந்து இல்லை. அது வந்து எப்படின்னா பகவானை சார்ந்த வாழ்க்கின்ற வாழ்க்கை கிரகஸ்த ஆசிரமம். இப்ப இதே வந்து தன்னுடைய சொந்த புலனின்பத்திற்காக வாழ்வது வந்து கிரகமேத்தி, அது கிரகஸ்த ஆசிரமமாக வந்து ஆகாது. இப்ப அதனால என்ன ஆகுது, வானப்பிரஸ்த வாழ்க்கையும் சரியாக இல்லை, சன்னியாசமும் சரியாக இல்லை. அதனால அவங்க என்ன ஆகுது, தவறாக வழி நடத்தப்படுகின்றனர். இப்ப இந்த முழு சூழ்நிலை என்ன ஆகுது, அதனால கலியுகத்தில் அந்த மத நம்பிக்கையே இல்லாமல் போய்விட்டது. அதனால என்னாச்சு, இந்த சூழ்நிலை எல்லாமே வந்து தவறாக ஒரு நிலைக்கு வந்து வந்து ஆகிவிட்டது. அதுல பார்க்கும்போது என்னன்னா இது நல்ல வந்து ஒரு நாகரிகம் இல்லையா? ஒரு நல்ல நாகரிகம் அப்படின்னா எதுனா நல்லா யாரு புலனின்பம் வந்து நல்லா அனுபவிக்கிறாங்க, இதுதான் நாகரிகம் அப்படின்னு சொல்லி இந்த கலியுகத்துல வந்து சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஒரு சூழ்நிலை வந்து இங்க வந்து உருவாகி விட்டது. அதனால என்ன ஆகுது, இந்த மனித சமூகம் இல்லை எல்லாமே வந்து கிட்டத்தட்ட எப்படி சொல்லப்படுதுன்னா மிருக சமூக நிலைக்கு வந்து இருக்கு இல்லையா? உடல் தான் மனித உடல் இருக்கு, ஆனா உணர்வு எல்லாமே வந்து அந்த மனித உணர்வுக்கு வந்து எதுவுமே இல்லை. அந்த ஒரு சூழ்நிலை வந்து ஆகிவிட்டது இந்த கலியுகம். இந்த ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இப்ப இதையில இருந்து எல்லாரையும் வந்து வெளியே வந்து கொண்டு வரணும் இல்லையா? ஏன்னா முனிவர்களுக்கு அவங்களுடைய இது எல்லாமே வந்து எப்படின்னா வந்து இந்த மனிதர்கள் அவங்களுக்கு வந்து எப்படி நன்மை செய்ய வேண்டும், அவங்களுடைய நோக்கம் சிந்தனை எல்லாமே அதுதான். அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த முனிவர்கள் எல்லாமே வந்து அங்க வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி அங்க யாகங்கள் எல்லாமே வந்து ஒரு யாகம் முடிஞ்சதுன்னா அடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு தான் யாகங்கள் வந்து செய்யறாங்க. ஆனா இருந்தாலும் இது செஞ்ச ரிஷிகளுக்கு வந்து என்ன ஆகலையாமா, அது ஒரு மன அமைதி, அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையே கொடுக்கலையாமா. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு யாகம் முடிஞ்சு கேப் விடும் போது அந்த ஒரு இடையில அந்த ஒரு இடைவெளி வரும் இல்லையா, அந்த இடைவெளியில சூத்த கோஸ்வாமி கிட்ட வந்து ஸ்ரீமத் பாகவதம் கேட்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ஆனந்தம் கிடைக்குதாமா இல்லையா? இப்ப இதுதான் உண்மையான தவம் இல்லையா? பகவானை பற்றி கேட்பதுதான், அதுதான் மிக உயர்ந்தது இல்லையா? ஸ்ரீமத் பாகவதத்திலையும் வந்து நம்ம பார்க்கிறோம், சுண்பதாம் சொகதா கிருஷ்ண, பகவானை பற்றி வந்து நம்ம கேட்பது அதுதான் மிக மிக உயர்ந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த கலியுகம் வந்து இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கிறனால அவங்களுக்கு வந்து ஒரு சாரமாக இருக்கிறது. அவங்க இதுல இருந்து துன்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்காக அதுக்குரிய வழியை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறாங்க சூத்த கோஸ்வாமி கிட்ட வந்து நைமிஷாரண்ய வன்னியத்தில் முனிவர்கள். ஓகே, இந்த ஸ்லோகத்துல வந்து இதை பற்றி வந்து விளக்குது. Hãré Krsña.